அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே கடையில் தான் நிற்கிறேன். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, நல்ல நாளாகவும் மன மகிழ்ச்சி நாளாகவும் எனக்கும் அமைஞ்சிருக்கிறது. இந்த நாளும் உங்களுக்கும் அமைஞ்சிருக்கணும் என்று நான் விரும்புகிறேன். ஸோ இன்றைய நாள் வந்து நம்ம கடைக்கு வந்தாச்சு. வந்து இப்போ வேலை தொடங்க முன்னமாக ஒரு பதிவு செய்கிறேன். ஸோ வேலைக்கும் வரையிலே நாங்கள் ஒரு விசுவாசத்தோடு நாங்கள் வருகிறோம். என்ன இந்த நாளும் கடவுள் நம்முடைய கையிட்டு செய்யும் வேலைகளை ஆசீர்வதிப்பார் என்ற ஒரு விசுவாசத்தோட நிச்சயமாக அவர் நமக்கு முதல்ல என்ன ஒரு மனுஷனுக்கு ஒரு துணையை கொடுக்க முன்னமே கடவுள் வேலையை தான் கொடுத்தாரமே. வேலைன்றது முக்கியம் வந்து வேணும் கட்டாயம். என்ன கொடுத்தார் வேலையில் எழுதப்பட்டு என்ன பண்படுத்தவும் காத்துக்கொள்ளவும் ஆதாம்கிட்ட பொறுப்பாக கொடுத்தார். அப்போ மனுஷனுக்கு முதலாவது கொடுக்கப்பட்ட வேலை, அந்த வேலையில் அவன் உண்மையும் நீதியும் உள்ளவனாக என்ன சொல்லுவேன், என்ன கண்ணியம் கட்டுப்பாடு என்று எல்லாவற்றோடையும் அதை காத்து நேர்த்து உண்மை உள்ளாக இருந்து அதை செய்யணும். அப்போ இந்த நாளும் கடவுள் தந்த நல்ல வேலைக்காக உண்மையில் நாங்கள் அதை நன்றி சொல்லி அதை ஒரு விசுவாசத்தோடு தொடங்குகிறது. நிச்சயமாக நம்ம வேலைகளை கடவுள் ஆசீர்வதிப்பார். அப்போ இன்றைய நாள் வந்து நாங்கள் வேலையை தொடங்க முன்னமாக மக்களோடைய வந்து இன்றைய நாள் ஒரு பதிவுகளை தொடங்கி கொண்டேன். அப்போ இப்போ கடந்த நாள் கேட்டிருந்தீங்களே, நான் கொமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருந்தேன், எங்கள் செமினா காணையிலேருந்து செமினாவன் காணைன்னு கேட்டு அவன் செமினா வந்து வீட்டாண்டுக்கிறா. இதுவும் வந்து யூடியூப் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை என்ன கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வேலை. அதுவும் வந்து அவ வந்து இடைக்கடை வந்து அதோட என்னோட சப்போர்ட் செய்து கொள்ளாம என்ன கடவுள் ரெண்டாவது மனைவிக்கு கணவனுக்கு வந்து ஒரு துணையை கொடுக்குறேன்னு சொல்கிறான். ஏற்ற துணையை நான் உனக்கு உண்டாக்குவேன். அவன் அந்த மனைவி வந்து ஒரு கணவனோடு இசைந்து ஒரு துணையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ன. ஸோ அப்போ அது கடவுள் கொடுத்த அந்த காரியம் அது மனைவியை ஒரு துணையாக, கணவனுக்கு துணையாக, கணவனுக்கும் என்னது சொந்த சரீரத்திலே இருந்து எடுக்க கொடுக்கப்பட்டது. கணவனுடைய அந்த சரீரத்தில் நாங்கள் பார்க்குறோம் என்ன, ஆதாமுடைய எலும்பிலே இருந்து உருவாக்கப்பட்டவள் மனைவி என்ன. அப்போ அதை தன்னுடைய சொந்த சரீரமாக அதை பார்த்து போஷித்து அதை அன்பு கூற வேண்டியது அவருடைய கடமை. ஆனால் அவ துணையாக ஒரு வெற்றிக்கு, அவருடைய வாழ்க்கைக்கு துணையாகவும் வெற்றிக்காகவும் அவருடைய கட்டி எழுப்புறது எல்லாவற்றுக்கும் ஒரு துணையாக கொடுத்து கடவுள் முதலாவது ஆசீர்வதிக்கிறார். என்ன, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று அவர்கள் ஆசீர்வதிக்கிறார். முதலாவது கடவுள் மனுஷனை ஆசீர்வதிக்கிறார் பலுகி பெருகும்படியாக. ஸோ அப்போ கடவுள் கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து நல்லது. ஆனால் இடைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிளவு உண்டாக்கப்படுதுன்னா அவர்கள் கடவுளுடைய சொல்ல வார்த்தையை கேட்காம கீழ்ப்படியாமையினால் செய்த என்ன உடையில பிசாசானுடைய சத்தத்தை கேட்டார்கள். இது என்ன சில பேர் நினைப்பாங்களே, அவர்கள் அந்த கனியை புசித்தபடியால் சாகவே சாவ அவர்கள் மரித்து போனார்கள் அப்படி என்று இல்லை. அவர்கள் என்ன மரணம் என்றது என்ன, ஒரு நித்தியமான மரணம். தேவனோட கடவுளோடு இருக்கிற அந்த உறவு, அந்த ஐக்கியம் வந்து அவர்களுக்கு துண்டிக்கப்பட்டது. ஸோ அவர்களுக்கு அந்த நன்மை தீமை என்பதை என்ன பகுத்தறியாமல் தேவனோடு இருக்கிற உறவை விட்டுட்டு அவர்கள் வாழ்நாள் எல்லாம் அவர்கள் தீமையை அனுபவிக்கிறவர்களாக இருந்தார்கள். ஸோ அவர்கள் விழுந்து சாகவில்லை. மரணம் என்றது என்ன, சகலவிதமான தீமையும் அவர்கள் வாழ்நாள்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அதிகாமத்தில் நாங்கள் பார்க்க போனால் காலாதி காலமாக துன்பம் என்ன, ஆதாம் கிட்டத்தட்ட 930 வருஷம் உயிரோடு இருந்தார் என்று எழுதியிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அவ்வளோ வந்து வேதனைக்குரிய காரியம். ஏன்னா கடவுளோடு ஒரு மனுஷனுக்கு உறவில்லை என்றால் அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஸோ அதிலேருந்து இன்றைக்கு நமக்கு அந்த உறவும் அந்த ஐக்கியத்தையும் தரும்படியாக கிறிஸ்து இயேசுவை நாள் நாங்கள் மீட்கப்படுகிறோம் என அவரை இந்த பூமிக்கு அனுப்பி மனுஷனாக, மனுஷன் இழந்ததை மனுஷனாக அனுப்பி அதை மனுஷனாக நமக்கு அதை மறுபடியும் மனிதன் இழந்ததை மனிதனுக்கு மறுபடியும் கொடுத்த இரண்டாம் ஆதாமாகிய இயேசுவை நாங்கள் நாள் மறுபடியும் நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம். மீட்கப்படுறோம் என்ன, நாங்கள் மேலே கடவுளுடைய சொல்ல கேட்காம கீழ்ப்பணியாத ஒரு மனுஷர்களாக இருந்தோம். நம்ம ஒரு பாவிகளாக இருந்தோம். கடவுளை தரிசிக்க முடியாது, கடவுளை கிட்ட நெருங்க முடியாத ஒரு பாவியான நிலைமையில் இருந்தோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு மீட்பு, நமக்கு ஒரு பெரிய ஒரு அரிய சந்தர்ப்பம் என மறுபடியும் நாங்கள் நித்தியத்துக்குள்ளே போவா என்ன, நான் நரகத்துக்குள்ளே போகாதபடி நித்தியமான ஒரு வாழ்வு நமக்கு இயேசு கிறிஸ்துவனால் உண்டாயிருக்கிறார். ஸோ அவரை விசுவாசிக்கிறவர்கள், அவர் என்னுடைய பாவத்துக்காக கல்வாரி சிலுவையில் மரிச்சார். எவர்கள் அவர்களை விசுவாசிக்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு. ஸோ யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு மறுவாழ்வு நிச்சயமாக உண்டாகும் என்றதை வேதத்தில் எழுதினபடி மேலே அது நடந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டவர்கள் மேலே அதை ருசித்து பார்ப்பார்கள். அவர்கள் எவ்வளவு ஒரு நல்லவர் என்றதை ருசித்து பார்ப்பார்களே. ஸோ இப்போ இந்த நாட்கள்லையும் வந்து சொல்லுவாங்க, சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா ஆண்டவருடைய வருகை வந்து இப்போ 2000 ஆண்டு முடிஞ்சுது, சமீபமாக இருக்கிறது என்றேன். ஆனாலும் அவர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் அவருடைய அறிவெல்லாம் நிரப்பப்படணும் என்று அவருடைய நோக்கம் சித்தமாக இருக்கிறது. ஆனாலும் உலகத்தில் பார்க்க போனால் நிறைய இடங்களில் நிறைய என்ன பாவம் பெருகிக்கொண்டே இருக்கிறது என. ஆனாலும் பாவம் பெருகிற இடத்திலேயும் கடவுளுடைய கிருபை அதிகமாக பெறுகிறது. இன்னும் நிறைய பேர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறார்கள், ஆண்டவருக்குள்ளாக மனம் திரும்புகிறார்கள், ஒரு சுத்தமான வாழ்வு வாழ்கிறார்கள். என பழைய வாழ்க்கையை ஒழித்து விட்டு புதிதான ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்கிற பொழுது அது அவர்களுக்கு தெரியும், நாங்கள் தேவனை விட்டு பிரிஞ்சு இருந்தோம், இன்றைக்கு அவரோடு அவர் இன்றைக்கு நமக்குள்ளாக இருக்கிறார் என்ற அந்த உறவை பெற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். அது பாருங்க, ஒரு குடும்பத்தில் கூட எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், அந்த சந்தோஷத்தையும் அந்த சமாதானத்தையும் அனுபவிப்பார்கள். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பேரும் பாருங்க, இப்படி இருக்கும் பொழுதும் அதில் ஒரு சிலர்கள் வந்து இடையில ரட்சிக்கப்பட்டு இடையில கேட்காம கீழ்ப்படியாமல் இருக்கிற எனக்கு அந்த குடும்பத்திலே பார்க்கும் அந்த முரட்டாட்டங்கள் இருக்குது. என்ன அதை அதிகாலத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் காண்றோம். என்ன, தேவனுக்கு அவன் கீழ்ப்படியாதபடியால் ஆதாம் ஏவாளும் அவனுடைய பிள்ளைகள் பிறந்தே உடனடியாக ஒருவர் ஒருவர் அடிச்சிட்டு சாகுறார்கள். என்ன, காயின் தன்னுடைய சகோதரனை கொலை செய்கிற அளவுக்கு அவனுக்குள்ளாக உள்ள ஒரு கொலவெறி இருக்குது. பாருங்க, அந்த அன்பை இழந்து போயிட்டாங்க மனுஷன். ஸோ அந்த அன்பை இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு உண்டாயிருக்கிறது. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா உலகத்தில் அநேக விதமான இவ்வளவு சீரற்ற காலநிலைகள் அதுகள் இதெல்லாம் இவ்வளவு நிறைய காரியங்கள் நடந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் அதனால கடவுள் மனுஷனை அழிக்கிறது அல்ல. அது என்ன சொல்லுவாங்க, இயற்கையினுடைய சீற்றங்களுக்காக அது வந்து கடவுள் தான் அதை உண்டாக்கினார், மனுஷனுக்காக தேவையான உண்டாக்கினார். அதே நாங்கள் விசுவாசத்தில் வாழணும். இந்த பூமியில நாங்கள் இருக்கிற நாளெல்லாம் நாங்கள் விசுவாசத்தில் வாழும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வெயிலாகிலும் இந்த மழையாகிலும் இந்த குளிராகிலும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. ஏனென்றால் அது கூட மனுஷனுக்கு இன்றைக்கு சாபத்தை விளைவிக்கிற நிலைமையில இருக்கிறது. என்ன, மனிதன் பாவம் செய்ததின் நிமித்தமாக அது முள்ளும் குறுக்கும் உனக்கு விளைவிப்பிக்கும் என்று எழுதப்பட்டாச்சு. ஸோ அதிலிருந்தும் நாங்கள் காக்கப்படணுமான நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய எதிர்காலத்தை, நம்முடைய வாழ்வை வந்து எதில் கட்டணுமா இருந்தால் கண்மலையின் மேலே கட்டப்படணும். இல்லை, வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது, கண்மலையில கட்டப்பட்ட வீடு அது ஒரு பொழுதும் இடிந்து போகாது, ஒரு பொழுதும் எந்த காற்றாகலும் எந்த மழையாகிலும் எதுவும் அது நம்மை சேதப்படுத்தாது என்றது எழுதப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒருதன் வந்து மணலில் மேல் கட்டப்பட்ட வீடு அது காற்று மழை அடிக்கும் போது அதை அடிச்சு கொண்டு போயிடுச்சு அந்த இயேசு ஒரு உவமையாக சொல்லுகிறார். என்னதென்றால் அதனுடைய கடவுளுடைய வார்த்தையை கேட்டு இவைகளின்படி செய்கிறவனே அதன் மேலே ஒப்பா இருக்கிறான் என்று சொல்லி. அப்போ ஸோ நாங்கள் அதுக்கு அவர்களை வாசனத்தை கேட்டு அதன்படி நாங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுதும் நிச்சயமாக நம்முடைய வீடு அது காக்கப்படும். கர்த்தர் அதை காத்து கொள்வார் என்ற விசுவாசம் வேணும். என கர்த்தர் நகரத்தை காக்காராட்டில் காக்கருடைய விரையாசம் விருதா என்று சொல்லியிருக்கு. அப்போ அவர் காத்து கொள்வார் என்றது ஒரு நம்பிக்கை. நாம நம்முடைய இதனால இல்லை, மனுஷர்கள் எந்த நிலைமையிலேருந்து நாங்கள் மீட்கப்பட்டுக்கிறோம். என்னுடைய சுய நம்பிக்கையில், என்னுடைய சுய ஞானம் இல்லை, கடவுள் நம்மை பாதுகாத்து கொள்வார் என்றது ஒரு விசுவாசத்தோடு நாங்கள் கடந்து செல்லணுமே. ஸோ அப்போ அப்படி இப்போ சங்கீதம் 128 பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 128ஆம் அதிகாரத்தில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். இது ஒரு குடும்பத்தை குறித்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான சங்கீதம். பார்த்தீங்கன்னா மேலே ஒரு குடும்பம் உள்ள ஒரு வாலிப மகன் தன்னுடைய எதிர்கால மனைவியை தேடிக்கொள்வதற்கு முன்னமே அந்த வாலிபன் தன்னுடைய வழிகளெல்லாம் கடவுளுக்குள்ளாக இருந்து கடவுள வசனத்தினால காத்து கொண்டு சுத்திகரித்து கொள்ளும் பொழுது அவனுக்கு மேலே கடவுள் காட்டுவார் உன்னுடைய ஏற்ற துணை எது என்றது.
ஆவியினால தான் மேலே நாங்கள் என்ன, ஆவியினால ஞானத்தினால தான் அந்த ஏற்ற துணையை வந்து கண்டுபிடிக்கணும். மாம்சிக ரீதமாக கண்டுபிடிக்க போனால் அது வந்து உபத்திரவங்கள், துன்பங்கள் என்றால் அது வந்து நமக்கு கீழ்ப்படியாது, சொல்ல கேட்காதுன்ற மாதிரி இதில் எழுதப்பட்டிருக்கிறது என்ன. அப்போ நாம் தேடி பிடிக்கணும். என்ன, புத்தி உள்ள ஸ்திரியை கண்டுபிடிக்கிறவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்ததாக இருக்கிறது. அப்படியான ஒரு குணசாலியான ஒரு பெண்ணை வந்து திருமணத்துக்கு தேடி பிடிக்க வேண்டியது இவருடைய பொறுப்பு, ஒரு ஆணுடைய பொறுப்பு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிலைமையில கூட நாம் கூட சரியான ஒரு அப்படியான ஒரு காரியத்தை செய்தோமோ அண்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. நம்ம கூட முதல் இப்போ நாங்கள் ஒரு தற்காலிகமாக இடையில தான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்புக்குள்ளாக வந்தோம். இப்போ நாங்கள் இந்த உலக ஞானத்தினால் நிறைந்து கொண்டிருந்தோம். உலக ஞானம்ன்றது என்ன சொல்லப்பட்டதுன்னா அது பெய்த்தனமானதாம், அது மாம்சிகமான அதனால் நிறையப்பட்டிருந்தோம். அப்போ நம்முடைய கண் காக்கிறதும் மனசுக்கு சொல்கிறதையும் பார்த்தா இதுதான் நல்லதுன்னா அந்த வழியில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நல்லதை வந்து செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவருக்குள்ளாக இருந்து நீங்கள் ஒரு துணையை நீங்கள் தேடிக்கொள்வாயண்டா ஆண்டவர் நிச்சயமாக அதை வாய்க்க பண்ணுவாரே. ஸோ அப்போ ஆண்டவருக்குள்ளாக இருந்து நீங்கள் ஒரு துணையை நீங்கள் தேடிக்கொள்வீராக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கும் அந்த ஏற்ற துணை சரியாக உங்களோட இசைந்து போகக்கூடியதாக இருக்கும். நீங்களும் அது சொந்த சரீரம், என்னுடைய மனைவி என்னுடைய சொந்த சரீரம், அவளை நான் போஷித்து காப்பாற்றி அவளிடத்தில் அன்பு கூறுவதற்கு நான் இந்த பூமியில் இருக்கிறனாலலாம் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற அந்த பிரமாணம் உங்களுக்கும் அது புரிஞ்சு கொண்டே இருக்கும். அது மேலே நீங்கள் சரியாக நடந்து கொள்வீர்களே. அப்போ அது வேதம் அடுத்த சொல்லுது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். பாருங்க, இதில் கடவுளுக்கு பயப்படுகிற நாங்கள் ஒரு தற்காலிகமாக ஒரு இடையில ஒரு ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டு இருத்துட்டோம்டா இந்த கடவுளுக்கு பயப்படுகிற பயம் கூட உடனடியாக வரப்போகிறது. எப்படி அவருக்கு பயப்படுகிறது, எப்படி அவரோட சொல்ல கேட்டு நடந்து கொள்கிறான்னு சரி. அதே என்னங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேதாகமத்தில் எழுதி இருக்குது, பரிசேயர் சதுசேயர் அவரவங்க எல்லாம் வந்து பெரிய வேத வல்லுநர்கள், பெரிய பக்திமான்கள் என்ன. ஸோ அவர்கள் எல்லாத்தையும் பார்த்து இயேசு பார்த்து சொல்கிறார், நீங்கள் அநியக்காரர் என்று. ஏன்னா அவர்கள் தாங்கள் தங்கள் கடவுளுக்கு பயப்படுறார்கள், தாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நீதியாக நேர்மையாக நடப்பிக்கிறவர்கள் என்று அவர்கள் தங்களை எண்ணிக்கொண்டு கடவுளுக்கு செலுத்த வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றையும் சரியாக செலுத்துறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாலம் போகிறது. இந்த முதலாவது வசனத்துக்குள்ளே அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் எப்படி ஆண்டவருக்கு பயந்து, எப்படி அவருக்கு கீழ்ப்பணிஞ்சு, எப்படி நான் பாவம் செய்தபடி, எப்படி நான் அவரிடத்தில் விசுவாசமாக இருந்து என்னை காத்து கொள்கிறதுன்றதை இதை இது சரியான இந்த ஒரு பாவமான மனுஷன், அவனுக்குள்ளாக உள்ளால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருதயத்தில் மகா திருக்கும் கேடும் உள்ளதும் சகல காரியம் அங்கே நிறைஞ்சிருக்கு. அப்போ இதில் இருந்து அவன் வெளியாகி சுத்திகரிக்கப்பட்டு வர்றதுக்கு ஆண்டவர் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனை மேலே விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த ரட்சிப்பின் மூலமாக புது இருதயம். ஆனால் அது வந்து காலங்கள் செல்லுகிறது என்ன. அப்போ அதில் இருந்து இந்த வழியை கேட்டு அந்த வசனத்தின்படி நடக்கிறதுக்கு காலங்கள் தாண்டி போகிறப்ப நாங்களும் அப்படித்தான் முதல் ஸ்டார்ட்டில் அப்படியான கட்டங்களை தாண்டி வந்து தான் இதுக்குள்ளாக வருகிறோம். இப்போ கூட பூரணமான மனுஷன் சொல்ல முடியாதேன். மனுஷர்கள்லாம் நம்ம இந்த சரீரத்தோடு இருக்கிறோம். ஆனாலும் என்ன விசுவாசம், இன்னொன்று அவர் என்ன பாதுகாக்கிறார் இந்த பாவத்திலிருந்து என்ன நிச்சயமாக இந்த கேடான காரியங்கள் உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விதமான அசுத்தமான காரியங்கள் நிறைஞ்சிருக்குது. அதில் இருந்தெல்லாம் என்ன பாதுகாக்கிறார் அவர்தான் என்ற ஒரு விசுவாசம். அவனுடைய சரீரம் சொல்றதுபடி நான் அதுக்கு என்ன விட்டு கொடுக்கறதில்ல. நமக்கு சிந்தனை வருகிறது என்ன, உன்னுடைய சரீரத்தை நான் கெடுத்துக் கொள்ளக்கூடிய இது தேவனுடைய ஆலயம் என்றதை நான் அதை பாதுகாத்துக் கொள்கிறோம். ஸோ அப்போ இதில் பாருங்க, இந்த முதலாவது வசனத்துக்குள்ளேயே அவ்வளவு காரியம் நிறைஞ்சிருக்கிறது என்ன. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு வாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். இப்போ அவருடைய கைகளின் பிரயாசத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிலே வாக்கியம், அதில் நன்மை உண்டாயிருக்கும். என்ன, கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவ, உனக்கு வாக்கியம் நன்மையும் உண்டாயிருக்கும். வாக்கியம் நன்மை என்றது அது ஒரு ஆசீர்வாதம் என்ன. அதுக்குள்ளே வந்துட்டு கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுக்கு பயந்து நடக்கும் பொழுது அவனுக்கு அந்த உண்மையான ஒரு ஆசீர்வாதம் வந்து அவனுடைய தங்குகிறது. அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் அவனுடைய வேலையில கட்டாயம் நிலைச்சிருக்கும். அவனோட உண்மை உள்ள மனுஷனாக அவனுக்குள்ளாக நடந்திருக்கும் பொழுது. அதுக்கப்புறம் தான் இதில் சொல்லப்பட்டுகிறது, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். இது மூன்றாவது காரியம். உன்னுடைய மனைவி கனி தரும் திராட்சை கொடியை போல, பார்த்தா நல்ல ஒரு கனி கொடுக்கிறவர்களாக, பார்த்தா நல்ல ஒரு செழிப்புள்ளவராக, பார்த்தா நல்ல ஒரு வாயை திறந்து பேசும் பொழுது என்ன, மனைவியுடைய அழகு வந்து இதுதான் அழகு. என்ன, வாயை திறந்து பேசினா முத்து, வெளியேற பெற்ற விலை உயர்ந்த முத்துக்களான வார்த்தைகளை அவர் பேசுகிறவளாக இருக்கிறார். அப்படியான ஒரு நிலைமைக்குள்ளாக இந்த மனைவியும் வரணும்ன்றது தான் இல்லை வேதம் சொல்லுகிறது என்ன. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப தலைவன் வந்து சரியாக அந்த கட்டத்தில் நின்று கொண்டு அப்படி உருவாக்கி கொண்டு வரைக்கும் அப்படி வருது. அடுத்ததில் எழுதப்பட்டிருக்கிறது, உன் பிள்ளைகள் உன் பந்தியைச் சுற்றிலும் ஒலிவு மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். பிள்ளைகள் வந்து அப்படி இருப்பார்கள். என்ன, ஒலிவு மரம் என்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய ஒரு காலாதி காலமாக வளர்கிற மரமாம். அதை சுற்றிலும் அதனுடைய வேர்கள்னால அதில் கன்றுகள் எழும்பி வளர்ந்து இருக்குமாம். அப்படி அப்போ ஒலிவு மரத்தை குறித்து எழுதப்பட்டதுன்னா அதெல்லாம் வந்து நிறைய வருஷம் வாழுகிற ஒரு மரம். அந்த மரத்தில் அந்த கன்றுகள் அப்படி சுற்றிலும் இருக்குமாம். அது மரம் பட்டு போனாலும் அதுக்குள்ளாக வேர் எழும்பி அதுக்குள்ளாக அந்த கன்றுகள் எழும்பி இருக்குமா, ஒலிவு மர கன்றுகள் போல். இந்த பிள்ளைகள் அப்படி இருக்குமா.
சுற்றிலும் பந்திய சுற்றி. அப்போ ஏதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படுவான். கடவுளுக்கு பயப்படுகிற மனுஷன் தான் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை உண்மையில பெற்றுக்கொள்வான் என்றதை நாங்கள் வந்து உண்மையாக அறிஞ்சு கொள்ளணும். ஸோ அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு கூட நான் இதில் வந்து ஒரு பதிலை சொல்லியிருக்கிறேன். அதில் நீங்கள் மேலே என்ன இப்படி இருக்கணும் குடும்பம் என்றது. அப்போ இதுக்கு நான் ரட்சிக்கப்பட்ட காலத்துக்கு பிறகு தான் என்னுடைய துணையை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இப்போ நானும் விரும்புகிறேன் என்ன, நாங்கள் இதுக்கு இப்படி தான் நம்முடைய குடும்பம் இப்படி தான் வாழணும், என்னுடைய மனைவி இப்படி தான் இருக்கணும் என்றதுக்காக நாம் அதுக்காக போய் அவர்கள்ட்ட திணிக்க முடியாது. பிள்ளைகளிடத்தில் அப்படி நடந்து கொள்ள முடியாது. முதல்ல நாம் எங்களை சரி பண்ணிக்கணும், நாம் கடவுளுக்குள்ளாக நடந்து கொள்ளணும், கடவுளுடைய வார்த்தையை கேட்கணும், கீழ்ப்படியணும், மனைவி இடத்துல அன்பு செலுத்தணும், அதை நடந்து கொள்ளணும். அப்போ மிச்சத்தை கடவுள் வாய்க்க பண்ணுவார் என்ற ஒரு விசுவாசத்தோடு நம்ம கடந்து போனால் அது நன்றியாக அமையும். ஸோ நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையை வந்து இப்படி நீங்கள் நன்றாக வேதம் சொல்கிறது, நான் சொல்லுகிறது போல இல்லை, வேதம் சொல்லுகிறது போல கேட்டு அதன்படி நடப்பீர்களாக இருந்தால் நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்களே. திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமடியல்ல, அதன்படி நாங்கள் செய்கிறவர்களாக இருக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம். ஸோ கடவுள் நமக்காக யாவையும் செய்து முடிச்சிட்டா நாம செய்ய வேண்டிய காரியம்தான் நிறைய இருக்குது. நம்ம கேட்டு அதன்படி நடக்கணும், செய்யணும், வேலையை செய்யணும், குடும்பத்தை சரியாக நாங்கள் பார்த்து கொள்ளணும், அதை சரியான கண்ணோக்கமாக நடத்தி கொள்ளணும், அது மேலே அன்பினாலே அது கட்டப்பட்டிருக்கணும். குடும்பம் என்ன அன்பினாலே கட்டப்பட்டிருந்தால் தான் அது வந்து நல்ல ஒரு அஸ்திபாரத்தின் மேலே கட்டப்படுமாம். அன்பு, விசுவாசம் சகலதும் அங்கே கட்டப்பட்டிருந்தால் அது நல்ல ஒரு அமைப்பாக வளரும் என்றதை மேலே இதில் நான் வேதத்தின் மூலமாக காணக்கூடியதாக இருக்கிறது. சந்தோஷம். இன்றைய நாளும் வந்து சில காரியங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கும் இது ஒரு கண்களை திறக்கிற ஒரு சத்தியமாக இருக்கும் என்றதை நான் நம்புகிறேன். என்ன, நாங்கள் இப்படித்தான் நம்முடைய எதிர்கால வாழ்வை வந்து இந்த உலகத்தை சார்ந்து வாழாமல் அவர்கள் சொல்கிறது மனுஷர் மேலே நாங்கள் என்ன மனுஷனுடைய ஆலோசனைகளை இல்லை, கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதுக்காக நாங்கள் பெரிய மனுஷர்களுடைய அவர்களுடைய சத்தத்தையும் கேட்கணும், அவர்களுடைய ஆலோசனையும் கேட்கணும், அது அவர்களை மதிக்கணும். அது நல்லது. நீங்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட ஒரு பிள்ளைகளாக இருந்தால் நிச்சயமாக முதியோர்களையும் கனம் பண்ணணும், பெரியோர்களையும் கனம் பண்ணணும், அவருடைய வார்த்தையும் கேட்கணும், நடக்கணும். ஆனாலும் நீங்கள் கடவுளுடைய என்ன அதில் தாவீது சொல்லுகிறார் என்ன, முதியோர்களை பார்க்கிலும் உம்முடைய வசனத்தை நான் தியானிக்கிறபடியினால் முதியோர்களை பார்க்கிலும் நான் ஞானம் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று அப்போ அவர் சொல்லுகிறார் பாருங்க தாவீது. ஸோ அப்போ அந்த ஞானம் வந்து கடவுளால் உண்டாயிருக்கிறது. ஸோ அப்போ அதிலாக நாங்கள் உறுதியாக பற்றி கொண்டு இருப்போம் வேண்டாம். இந்த தெய்வ சமாதானம் என்னையும் உங்களையும் ஆளுகை செய்யும். ஸோ இந்த வசனத்தை மேலே நன்றாக அதை என்னோடு இருந்து ஷேர் பண்ணி நீங்கள் அதை கேட்ட உங்களையும் நிச்சயமாக கடவுள் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர் என்றதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன்.